ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one three thirteen, shloka number two nine twenty nine, நவ விம்சதிஹி ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமாணானி சர்வசஹ யப்பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. பதச்சேதம் எழுதுங்கோ. பிரகிருத்யைவ, பிரகிருத்யா ப்ளஸ் ஏவ, ததாத்மானம், தத் ப்ளஸ் ஆத்மானம், க்ஷம்யதாம், ததா ப்ளஸ் ஆத்மானம். இப்போ அன்வயகிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். சர்வசக எல்லா, கர்மாணி செயல்களும், பிரகிருத்யா ஏவ இயற்கையினாலேயே, கிரியமானானி செய்யப்படுகின்றன, ததா மேலும், ஆத்மானம் இறைவன், அகர்த்தாரம் ச தன்முனைப்பு அற்றவர், அதாவது ஈகோ அற்றவர். ஒரு கன்ஜங்ஷன் என்று, யக எவன் ஒருவன், பஷ்யதி காண்கிறானோ, சக அவனே, ஒரு கன்ஜங்ஷன் இறைவனை, பஷ்யதி காண்கிறான். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். எல்லா செயல்களும் இயற்கையினாலேயே செய்யப்படுகின்றன. மேலும் இறைவன் தன் முனைப்பு அற்றவர், அதாவது ஈகோ அற்றவர் என்று எவனொருவன் காண்கிறானோ அவனே இறைவனை காண்கிறான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.